Om Sai Ram. நான் உங்கள் சாய்ராம்ஜி பேசுகிறேன். வண்டலூர் வழி துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து. ஏழரை சனி. இதை பார்த்தாலே எல்லாரும் பயந்து ஓடுறாங்க. சனி என்ன செய்வார்? என்னவோ செய்வார். வாழ்க்கையில அவர் நம்மளை பிடிச்சிட்டாருன்னா நம்ம வாழ்க்கை அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. என்ன செய்வார்னே தெரியாது. அவரு பிடிக்காத ஆளே இல்லை, பிடிக்காத தெய்வம் கூட இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவர் பார்த்தா எல்லாருக்கும் பயம் இருக்குது. தெய்வங்களுக்கு எல்லாமே பயம் இருக்கு. சனியுடைய ஆதிக்கம் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சொந்தங்களுக்கு எல்லாருக்குமே பயம். குறிப்பா சாய் சொந்தங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பாபா கிட்ட எந்த விதமான கோள்களும் எதுவும் செஞ்சிட முடியாது. பாபா எல்லா கோள்களுக்கும் அதிபதி. எல்லா கோள்களையும் கட்டி ஆளக்கூடிய ஒரு தகுதி நம்ம சாயப்பா சர்க்குருக்கு இருக்குது. பஞ்சபூதத்தை, அதாவது எப்படி தூணியில நெருப்பு ஏற்படுத்தினாரோ, நீரை வர வச்சாரோ, நீரும் நெருப்பும் காற்றும் மழையும் எப்படி அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்ததோ அதுபோல இந்த கிரகங்கள் கூட அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பது நாம் அறிந்த உண்மை. அப்ப இந்த ஏழரை சனியை பத்தி நம்ம என்ன செய்யணும், அதுக்கு என்ன பரிகாரம், பாபாவுடைய பிள்ளைங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த ஏழரை சனி என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். ஏழரை சனின்னா என்ன, அவரை பத்தி அவருடைய விஷயங்களை கொஞ்சம் நம்ம கவனிச்சுக்கணும். காலத்தை கிமு கிபி என வரலாறு பிரிக்கிறது. அதே போல வாழ்க்கையை ஏமு ஏபி என ஜோதிடம் பிரித்து காட்டுகிறது. அதாவது ஏமு அப்படின்னா ஏழரை சனிக்கு முன், ஏழரை சனிக்கு பின் என்று வாழ்வு அந்த ஜோதிடம் கணிக்கிறது. ஏழரைக்கு பிறகு வரும் தெளிவும் நிதானமும் ஆச்சரியமானது. உங்கள் சாய்ராம்ஜி உட்பட இந்த ஏழரை சனி என்னதான் செய்யும்? உங்கள் ராசிக்கு பின் ராசியிலும், உங்கள் ராசிக்கு உள்ளும், உங்கள் ராசிக்கு அடுத்த ராசியிலும் சனி சஞ்சரிக்கும் காலத்தையே ஏழரை சனி என்று சொல்லுகிறோம்.
சிறு வயதில் வரும் முதல் சுற்றை மங்கு சனி என்றும், வாலிப மற்றும் மத்திம வயதின் போது வரும் இரண்டாவது சுற்றை பொங்கு சனி என்றும், கொஞ்சம் வயதான காலத்தில் வரும் மூன்றாம் முறை சுற்றை கங்கு சனி என்றும் அழைப்பார்கள் ஜோதிடர்கள். முதல் சுற்று பிறந்ததிலிருந்து 20 வயதுக்குள் ஏற்படும் ஏழரை சனியின் தாக்கம் சிறுவர்களிடம் மிக தெளிவாக காணலாம். சனி தரப்பு பண்றான், எத்தனை தடவை டாக்டர்கிட்ட காண்பிச்சாலும் மூக்கு ஒழுகிக்கிட்டே இருக்குது என்று பல விதத்தில் பாதிப்புகள் அந்த பிள்ளைக்கு இருக்கும். ஏழரை சனியின் போது பிறக்கும் குழந்தைகளின் பெற்றோர்களிடத்திலே டாக்டர் கையெழுத்து வாங்கிக் கொள்ளும் அளவிற்கு உடல்நிலை பாதிக்கும். குழந்தை பருவம் முதல் டீனேஜ் வரையிலான இந்த சுற்றில் பெற்றோர்களுக்குள் கருத்து மோதல், பிரிவு, சந்தேகத்தால் சண்டை என்று பிரச்சனைகள் வந்து வந்து போய்கொண்டே இருக்கும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், கணவன் மனைவிக்குள் நேரடியாக எந்த பிரச்சனையும் இருக்காது. அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க என்று மூன்றாவது நபர் தலையிட்டால்தான் பிரச்சனைகளே உருவாகும். அதிலும் முக்கியமாக குறுகிய காலத்தில் அறிமுகமாகி நெருங்கிய நண்பராக மாறுவோரால் தான் கருத்து மோதலே பெரிதாக வெடிக்கும். தேன் கூடாக இருந்த குடும்பம் தேள் கொட்டின மாதிரி ஆகிவிடும் சூழ்நிலை உருவாகிவிடும். 13லிருந்து 19 வரையுள்ள ஏழரை சனி நடக்கும் பிள்ளைகளுக்கு செல்போனே தராதீர்கள் என்று நான் சொல்லுகிறேன். அவர்கள் கூடா நட்பில் சிக்குவார்கள், திணறி வெளியே வருவார்கள். அவர்களை கண்கொத்தி பாம்பாக பாதுகாத்து வர வேண்டும். மந்தம், மறதி, தூக்கம் என்று இருப்பார்கள். அடங்காதே, அலட்சியப்படுத்து என்கின்ற மனநிலை. பிறகு அப்பாவே அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க, நான் கேட்கல என்று வருந்துவார்கள். வீட்டில் அடங்காத பிள்ளை ஊரில் அடங்கும். இதுதான் சனி பகவானின் திருத்துகின்ற முறை. தடவி தடவி சொன்னால் கேட்காத பிள்ளையை தடியெடுத்து நிறுத்தும் வாத்தியார்தான் சனி பகவான். சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு போடா என்று சொன்னால் எங்கேயோ இருக்கிற சாமி என் பிரேயருக்குத்தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரா என்று சொல்லுவான் அந்த பிள்ளை. ஆனால் இடறுகின்ற பொழுதும் சிக்கலில் சிக்கும் போதும் தாயின் சொற்கள் அவனுக்கு நினைவுக்கு வரும். மற்றவங்க சொல்ற போது செய்யக்கூடாது, தனக்குன்னு எப்போ தோணுதோ அப்போ செய்யணும் என்று முரண்டு பிடிப்பார்கள். தாமதித்து எதையும் செய்ய வைக்கும். ஏழரை சனியில் பெறக்கூடிய அனுபவங்களும் அவமானங்களும் காயங்களும் வடுக்களாகி வாழ்க்கை முழுவதும் மறக்க முடியாதபடி இருக்கும். இப்படி வருத்தப்பட வைத்தே வாழ்க்கையை வளர்ப்பார் சனி பகவான்.
அப்போ என்னதான் செய்யறது? குழந்தைகளை விட்டு பிடியுங்கள். நீ இப்படி பண்ணா இதுதான் ரிசல்ட் என்று அன்பை மனதிற்குள் பூட்டி வெளியே கண்டிப்பை காட்டுங்கள். சனி நேர்மறையாக மாறுவார். சனி தர்ம தேவன். அதர்மத்தில் திருப்பி விட்டு சோதிப்பார். வலையிலே மாட்டாமல் வெளியே வர வேண்டும் நாம் தான். அதற்கு சில உபாயங்களையும் சொல்லித் தருவார். இவற்றை நாம் தான் சரியாக புரிந்து கொண்டு கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். நீ படிக்கிறையோ இல்லையோ, வாரா வாரம் அந்த கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துடு. காலையில சீக்கிரமா எழுந்திரு, 10 நிமிஷம் சுவாமி கிட்ட உட்கார்ந்து நான் சொல்ற சுலோகத்தை மட்டும் சொல்லு என்று பழக்குங்கள். சனி என்கின்ற கரி வைரமாக மாறும். அந்த அதிசயம் அப்பொழுது நிகழும். இப்பொழுது இரண்டாவது சுற்றை பார்ப்போம். 27 வயதிற்கு மேல் யாருக்கு ஏழரை சனி நடந்தாலும் அதற்கு பொங்கு சனி என்று பெயர். பறித்தல், பாதுகாத்தல், பல மடங்காக பெருக்கி தருதல், இதுதான் இரண்டாவது சுற்றின் கான்செப்ட். உள்ளுக்குள் கிடந்த திறமைகளை பூவானம் போல பொங்க வைக்கும், செல்வத்தை அள்ளி கொடுக்கும். ஆனால் கொஞ்சம் கெடுக்கும். அதனால்தான் கொடுத்து கெடுப்பவர், கெடுத்து கொடுப்பவர் என்கின்ற பெயர் சனிக்கு உண்டு. சும்மா சும்மா ஒண்ணுமே இல்லாத ஓட்டாண்டியா வந்தான், இப்போ உசரத்துக்கு போயிட்டான் என்பார்கள். காசு, பணம், பதவி, கல்யாணம், சொத்து, சுகம் எல்லாவற்றையும் கொடுப்பார். ஆனால் நடுவிலே பிடுங்கிக் கொள்வார். ஏன் எடுத்துக்கொள்ள வேண்டும்? ஏன்? என்னால் தான் எல்லாமும் நடக்கிறது, எனக்கு மிஞ்சி என்ன இருக்கிறது என்று ஆணவத்தோடு பேசுவோரின் அனைத்து செல்வங்களையும் பறிக்கிறார். ஏனென்றால் இந்த இரண்டாவது சுற்றின் பொழுது சில மிதமிஞ்சிய செல்வ வளத்தால் தானே சில பிரச்சனைகளை அவர்கள் உருவாக்கி கொள்ளுவார்கள். நான் யார் தெரியுமா என்று ஆணவத்துடன் தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்க துணிவார்கள். தான் தான் பெரிய ஆள் என்று அடக்கமற்ற மனோநிலையிலே தெரிவார்கள். அப்படி மாறிய அடுத்த நிமிடமே சனி உங்களை ஆட்டம் காண வைக்கும் முயற்சியிலே இறங்கி விடுவார். ஆகவே பேச்சிலோ செயலிலோ கர்வ கொம்பு முளைக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்புத்தான். சனி பகவானால் தான் நம் அறிவுக்கும் சக்திக்கும் அப்பாற்பட்ட பல விஷயங்கள் இருக்கிறது என்பதை நாமே உணர்வோம். நம்ம கையில எதுவுமே இல்லைங்க என்கின்ற சரணாகதி தத்துவமும் அப்பொழுதுதான் புரியும். ஏழரை சனியின் பொழுது முடிந்தவரை கோர்ட்டு கேஸ் என்று போகவே கூடாது. 10 லட்சம் ரூபாய் பொருளுக்காக காக்கிக்கும் கருப்புக்கும் 20 லட்சம் ரூபாய் செலவு செய்வீர்கள். எல்லா VIPகளையும் தெரிந்து வைத்திருப்பீர்கள். ஆனால் இந்த விஷயத்தை போய் நாம எப்படி சொல்றது, அவர் என்ன தப்பா நினைச்சிட்டா என்ன ஆறுது என்று தயங்குவீர்கள். அப்பொழுது எப்படித்தான் இருக்க வேண்டும்?
வசதி இருக்கும்போது எதையும் தலையில் ஏற்றிக் கொள்ளாமல் இருங்கள். கூழ் கிடைத்தாலும் குடியுங்கள். ஸ்டார் ஹோட்டலிலும் இருந்தாலும் கூழ் குடிக்கும் மனோநிலையிலேயே இருங்கள். அத்தனைக்கும் ஆசைப்பட்டு அத்தனையும் தனக்கே என்று வாரி சுருட்டுகின்ற பொழுது சனி பகவான் சும்மா இருக்க மாட்டார். அமைதியாக இருந்தால் வேலை பார்க்கும் நிறுவனத்தையே விலை பேசும் நிலைக்கு உங்களை உயர்த்துவார். இந்த இரண்டாவது சுற்றில்தான் வியாபாரம் விருத்தியாகும். அதனால் தைரியமாக தொழில் தொடங்கலாம். இரண்டாவது ரெண்டிலே இரட்டை வருமானம் என்றொரு வாக்கியம் உள்ளது. ஆனால் பாதை மாறினால் அதள பாதாளம்தான். சார், நம்ம ஃப்ரெண்டுக்கு மார்க்கெட்ல தனி மவுசு இருக்கு, அதனால் டூப்ளிகேட்டையும் நாமே விடுவோம் என்று சனி சிலரை அனுப்பி சோதிப்பார். ஏனெனில் ஒரு மனிதனின் மனதை சோதித்து பார்ப்பதிலே இவருக்கு நிகர் எவருமே இல்லை. சாப்பாட்டுக்கே வழி இல்லாம வந்து சேர்ந்தான், சரின்னு சேர்த்துக்கிட்டேன், அவன் கொடுத்த ஐடியாவை நம்பினேன், இப்போ அம்போன்னு நிற்கிறேன். தப்பான வழியை காட்டிவிட்டு என்னையும் காட்டி கொடுத்து விட்டான் என்பீர்கள். நேர்மை என்கின்ற வார்த்தையை கல்வெட்டாக பதித்துக் கொள்ளுங்கள். ஏழரை சனியின் முடிவில் நீங்கள்தான் அந்த வட்டாரத்தின் முக்கியஸ்தர், செல்வந்தர். கோடி கோடியாக வைரம் வைடூரியம் குவிந்திருக்கும் திருப்பதியிலே வெங்கடாஜலபதிக்கு மண் சட்டியில் தயிர் சாதம்தான் நிவேதனம். பெருமாளே அத்தனை எளிமை என்று சொன்னால் நாம் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். இன்னொரு விஷயம், நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை பார்த்து துடிக்காதீர்கள், டென்ஷன் ஆகாதீர்கள், ஆரோக்கியம் பாதிக்கும். ஏழரை சனியில் யார் உங்களுடைய காசை சாப்பிட்டாலும் அது ஏற்கனவே நீங்கள் பட்ட கடன் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அது பூர்வ ஜென்ம தொடர்பு என்பதாகவே எடுத்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக இந்த இரண்டாவது சுற்று ஜென்ம சனியின் போது பார்ட்டி கேளிக்கைகள் எல்லாம் கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் தானே அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்படவே கூடாது. சனி பகவான் நீ போய் கேளு, அவர் தர்றாரா இல்லையான்னு பார்க்கிறேன் என்று சிலரை அனுப்பி வைப்பார். அதனால் பிரதிபலன் பாராத உதவிகள் செய்தால் பொங்கு சனி நல்ல பலன்களை கொடுக்கும். மூன்றாவது சுற்றுக்கு இப்பொழுது வருவோம். கிட்டத்தட்ட 50 வயதை தாண்டி வரும் ஏழரை சனி. இதுதான் உங்களுக்கு கடைசி சனி என்று யாராவது பயமுறுத்தினால் பயப்படாதீர்கள். படபடப்பையும் பயத்தையும் தரும் சுற்று இது. உங்களை முடக்க முயற்சி செய்யும். அதற்குள் உங்களை மீறி உங்களிடத்தில் ஒரு கட்டுப்பாடு வந்துவிட வேண்டும். காலையில 4 இட்லி சாப்பிடுவேன் என்றால் அதை 3ஆக்கி அப்புறம் 2 போதும் என்று நிறுத்திக் கொள்ளும் தெளிவு வேண்டும். அவ்வளவுதான்.
அதீத இயக்கத்தை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். தன்னை தாழ்த்தியே உயர்த்தி கொள்ள தயாராக இருக்க வேண்டும். மருமகள் மார்க்கெட்டுக்கு போக தயாராக இருந்தால் நீங்கள் போய் வாங்கி கொண்டு வர வேண்டும். எது நடந்தாலும் குற்றத்தை கண்டுபிடித்துக் கொண்டிருக்க கூடாது. இளவட்டங்கள் ஏளனமாக பேசும். இந்த மூன்றாவது சனியில் முதல் மரியாதையை எதிர்பார்க்கவே கூடாது. எங்கே போறாங்கன்னு என்கிட்ட சொல்றதே இல்லை என்று அடிக்கடி சொல்லக்கூடாது. வீட்டில் தனக்கு தெரியாமல் எதுவும் நடக்கக்கூடாது என்று நினைக்கவே கூடாது. நான் எவ்வளவோ பெரிய போஸ்ட்ல இருந்தேன் என்றெல்லாம் பேசிக்கொண்டு வீட்டை அலுவலகமாக மாற்றக்கூடாது. ஆடையை துறந்தால் மகாத்மாவாக மாறலாம், ஆசையை துறந்தால் புத்தனாகலாம் என்பதை நினைவிலே கொள்ளுங்கள். எல்லோருக்கும் எல்லா பணிகளிலும் உதவியாக இருங்கள். உங்களை சனி உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்ப்பார். ஏழரை சனியில் எப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று திரும்ப திரும்ப சந்தேகம் வருகிறதா? ஏழரையில் மனசாட்சிக்கு மட்டும் பயப்படுங்கள். மனசாட்சியை மீறி எது செய்தாலும் சனியின் பாதிப்பிற்கு நீங்கள் ஆளாவீர்கள். உங்கள் மனசாட்சி வேறு எதுவும் இல்லை. சனி பகவான் அதேதான், அதே மனசாட்சிதான் சனி பகவான் என்பதை நீங்களே அறிவீர்கள். அதுதான் பாபா சொன்னார். பாபா சொன்னது என்ன? நம்பிக்கையோடு இருங்கள் என்று சொன்னார். இப்பொழுது நம்முடைய பரிகாரத்திற்கு வருவோம். சாயி சொந்தங்கள் என்ன செய்ய வேண்டும்? சாயி சொந்தங்கள் சனி பகவானுடைய அருளை, திருவருளை பெறுவதற்கு அவர் நமக்கு கெடுதலை செய்யாமல் நல்லவற்றை மட்டுமே செய்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற பரிகாரத்தை, நம்முடைய நடத்தையை எப்படி நாம் மாற்றி அமைத்துக் கொள்வது என்று நாம் பார்த்தோமானால், இதோ பாருங்கள், மேலே சொன்ன அந்த நேர்மறை சிந்தனை, நேர்மையோடு வாழ்வது, நேர்மையோடு பேசுவது, நேர்மையோடு எண்ணத்தை அமைத்துக் கொள்வது, இது மட்டும் அல்ல, நம்முடைய சாயப்பாவுடைய பாதங்களை இறுக பற்றி கொள்வது. அவருடைய பாதங்களை இறுக பற்றி கொண்டே சிலையாக இருந்தாலும் அல்லது காலண்டரில் இருந்தாலும் அவருடைய பாதங்களை பற்றி கொண்டே ஒரு ஸ்லோகத்தை நாம் தினமும் சொல்லிக் கொண்டு வர வேண்டும். அந்த ஸ்லோகம் என்னவென்று சொன்னால், நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனைஸ்வரம்.
மறுபடியும் சொல்லுகிறேன், பாபாவினுடைய பாதங்களை பற்றி கொண்டு நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்தாண்ட சம்பூதம் தம் நமாமி ஸ்வனைஸ்வரம் என்கின்ற ஸ்லோகத்தை உங்கள் சனி திசை முடிகின்ற வரை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். தினம் தினம் சாயப்பாவினுடைய பாதங்களை பற்றி கொண்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய நடத்தை நல்ல நடத்தையாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்தோமானால் நமக்கு கெடுதலை விட 10 மடங்கு நல்லவற்றை செய்து நம்மை உயர்த்தி பிடிப்பார் நம்முடைய சனி பகவான். நம்முடைய இந்த செய்கைகளை செய்தோமானால் நமக்காக சனி பகவானிடத்திலே நம்முடைய சாயப்பா பரிந்துரை செய்து நம்மை சனி பகவானுடைய கேடுகளிலிருந்து காப்பாற்றி நன்மைகளை நமக்கு தந்து விடுவார். இதுதான் நிச்சயம், இதுதான் சத்தியம். Om Sai Ram. ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.